Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பராக sweet கடையிலேருந்து வாங்காமல் ஒரு 1/2 லிட்டர் பாலை வச்சு வீட்டிலையே சூப்பராக இந்த rasagulla ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/2 லிட்டர் மில்க் பார்த்திங்கன்னா ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காம கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி காஞ்சி வந்துடும். இந்த மாதிரி பொங்கி வர்ற ஸ்டேஜ் வரும். அதுக்கப்புறமும் நம்ம கொஞ்ச நேரம் காய்ச்சணும். காய்ச்சினதுக்கப்புறமா நம்ம லைம் ஜூஸு அப்படி இல்லைன்னா வினிகர் கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்ச நேரத்துலேயே இது மாதிரி பால் எல்லாமே திரிஞ்சு இந்த மாதிரி வந்துடும். அதை எல்லாத்தையும் இந்த மாதிரி காடா துணின்னு சொல்லுவாங்க, அந்த துணியில் மாற்றிட்டு இதை எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். தண்ணியே இல்லாமல், கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த லைம் ஜூஸ் சேர்த்துருப்போம், அந்த புளிப்பு டேஸ்ட் இருக்கும். அதனால் ஃபுல்லாகவே வாஷ் பண்ணி இந்த மாதிரி புழிஞ்சு எடுக்கணும். இந்த மாதிரி துணி இருக்கும்போது தான் அது நமக்கு புழியறதுக்கு வரும். இல்லைனா நீங்கள் வீட்டில் இட்லி பாத்திரத்துக்கு யூஸ் பண்ணுவீங்க இல்லைங்களா, அந்த துணியை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே புழிஞ்சிட்டு அது மேலே ஒரு வெயிட் வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்திருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் எடுத்துகிட்டு ஒரு பெரிய பிளேட், இந்த மாதிரி பிளேட்டில் நம்ம நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். இங்கே பாருங்கள், ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம பிசையணும். பிசைஞ்சு எடுக்கும்போது இந்த மாதிரி மாவு மாதிரி நமக்கு கிடச்சிரும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடும். நம்ம உருட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், உதிர்ந்து வராது. பாருங்கள், இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லா பால்ஸையுமே உருட்டி எடுத்துக்கலாம். இப்போது 1/2 லிட்டர் பாலுக்கு எனக்கு இந்த அளவுக்கு பால்ஸ் கிடச்சிருக்கு. கொஞ்சம் சின்ன சைஸாகவே உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் 1/4 கிலோ அளவு சுகர் எடுத்திருக்கேன். அதுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். 1 கப் சுகருக்கு 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுக்கலாம். இப்போது 1/2 லிட்டர் பாலுக்கு உங்களுக்கு 1/4 கிலோ சுகர் கரெக்டாக இருக்கும். இப்போது சுகர் ஃபுல்லாக மெல்ட் ஆகி வரணும். கம்பி பதம் எதுவும் தேவையில்லை. இப்போது இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜ் வந்ததும் இப்போது பால்ஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம கொதிக்க விடணும். சுகர் சிரப்லேயே நமக்கு நல்லா ஊறி கொதித்து வந்துடும். இப்போ போட்ட பால்ஸு டபுள் சைஸாக ஆகி வந்துடும் நமக்கு கொஞ்ச நேரத்துலேயே. இப்போது இந்த டைமில் ஒரே ஒரு ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துருக்கேன். இது வந்து நல்ல ஒரு வாசனையாக ஃப்ளேவர் கொடுக்கும் நமக்கு. இப்போது கலந்து விட்டுட்டு மறுபடியும் நான் க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸுக்கு வேக விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், பால்ஸ் எந்த அளவுக்கு பெருசாக வந்திருக்குன்னு. இன்னும் ஊறி வரும்போது நமக்கு இன்னுமே இன்னொரு சைஸ் பெருசாகி வரும். நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் இன்னொரு 2 to 3 minutes நான் க்ளோஸ் பண்ணி வேக விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக நமக்கு அந்த ஸ்டேஜ் வெந்து வந்துருச்சு. அவ்வளவுதான். இப்போது ஒரு 2 ஹவர்ஸ்க்கு நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். ஆறிடுச்சு ஃபுல்லாகவே. பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கடைகளில் விற்கக்கூடிய rasagullaவே தோக்கடிச்சிரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாஃப்டாகவும் ஸ்பாஞ்சியாகவும் அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.